Welcome to Rebeccal Recipes Tamil. இன்றைக்கி நம்ம ரெபேக்கால் ரெசிபியில் keerai vadai எப்படி பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மேலே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல இரநூத்தம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா தண்ணியை இருத்துட்டு வந்துடலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஊற வச்சுருந்த பருப்பை தண்ணி நல்லா இருத்துட்டு சேர்த்துடலாம். எல்லா பருப்பும் சேர்த்தாச்சுங்க. தண்ணி எதுவும் சேர்க்காத கொர கொரன்னு அரைச்சிக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் பருப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ரவா பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இது வேறு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். ஒரு துண்டு இஞ்சி தோல் சீவிட்டு இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணின கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. பத்து பல் பூண்டு தோலோடு தட்டிட்டு சேர்த்துக்கணும். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்து இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை சேர்த்துக்கோங்க. கீரையை ஆஞ்சிட்டு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கையாலே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. கூடவே ஒரு பச்சை மிளகாவை பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால பச்சை மிளகாய் சேர்க்கலைங்க. இப்போ நல்லா பிசைஞ்சு விட்டாச்சு. நம்ம வடை பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயை சூடுபடுத்திக்கோங்க. அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வு சிம்மில் வச்சுட்டு paruppu vadai எப்படி தட்டிட்டு போடுவீங்களோ அதே போலவே தட்டிட்டு எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பக்கம் வெந்ததும் இந்த மாதிரி இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வு சிம்மில் வச்சு தாங்க வடை பொரித்து எடுத்துக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து உள்ளே வெந்து வந்ததும் இதை நம்ம எடுத்துருவோம். இப்போது வடை நல்லா வெந்து வந்தாச்சுங்க. இதை நம்ம எடுத்துருவோம். இதே போலவே மீதி இருக்க எல்லா வடையுமே பொரித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சு தாங்க வடை பொரிச்சுக்கணும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.